ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல கலர்ஃபுல்லான டொமேட்டோ தோசை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசை ரெசிபி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். கரெக்டான அளவுகளோட கரெக்டாக நம்ம பக்குவத்தில் அரைச்சி இந்த தோசை ஊற்றணும் அப்படின்னம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதல்ல அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு அதை ஊற வச்சுக்க போகிறோம். ஒரு கப்பளவு இட்லி அரிசி எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு முக்கால் கப்பளவு உளுந்து போட்டிங்க அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இட்லி அரிசியை ஒரு ரெண்டு மணி நேரம் கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அதே மாதிரி உளுந்து ஒரு முக்கால் கப்பளவு எடுத்துகிட்டு அதையும் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையுமே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன் நான். இது ரெண்டும் இப்போ ஒன்றா சேர்த்துட்றேன். ஒன்றா சேர்த்துட்டு தான் வந்து நம்ம அரைக்க போகிறோம். அதனால் ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவை நம்ம புளிக்க வைக்க தேவையில்லை. அதனால் அரைச்ச உடனே ஒரு மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தோசை சுட்டு எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு அப்போதைக்கு அப்போவே சுட்டோம் அப்படின்னம்னா கொஞ்சம் லைட்டாக நம்மளுக்கு மதம் அடிக்கிற மாதிரி இருக்கும், பச்சை வாசம் அடிக்கிற மாதிரி. அதனால் ஒரு மணி நேரம் விட்டுட்டு நம்ம தோசையாக சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளரோட அளவு பார்த்திங்கன்னா இரநூறு கிராமு. அதுக்கு வந்து மீடியம் சைஸ் தக்காளியாக மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் தக்காளியோட அளவு வந்து கம்மி பண்ணி சேர்த்துவீங்க. அப்படி சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா தோசை வந்து கலர் வராது, அதே மாதிரி டேஸ்ட்டும் கிடைக்காது. இப்போ இந்த அரிசி உளுந்து கூட நம்ம தக்காளி சேர்த்துட்டு கூடவே வாசத்துக்காக பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூடயே மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட மிளகாத்தூள் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மிளகா கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தக்காளி இருந்த தண்ணியே நல்லா அரைப்பட்டுருச்சு. பாருங்கள், நல்லா க்ரீமியாட்டம் நம்மளுக்கு மாவு கிடச்சிருக்கு. இதை இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அது கூட உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தோசை சுட்டு எடுத்துக்கலாம். தோசை மாவே பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு பிங்க் கலரில் இப்போ இருக்குது. இது நம்ம தோசை ஊற்றி எடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நல்லா ரெட் கலராக மாறிடும். நல்லா கலர்ஃபுல்லான தோசை, பசங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். ஒரு மணி நேரம் கழிச்சிட்டு பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்துருக்கிறதுனால மாவு கொஞ்சம் அப்படியே பொங்கி வந்த மாதிரி, அதாவது கொஞ்சம் பொட பொடன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை ஊற்றுறதுக்கு கரெக்டான பதமானு பார்த்துட்டு அப்படி கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே தண்ணி சேர்க்காமல் அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. அதனால் லைட்டாக தண்ணி விட்டுட்டு தோசை மாவு பார்த்து கரைச்சிட்டு இப்போ தோசைக்கல்லில் ஊற்றி எடுத்துக்க போகிறோம். நல்லா கல் சூடாயிடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ மெலிசாக வேணுமோ அந்தளவுக்கு மெலிசாக நீங்கள் ஊற்றிக்கலாம். தோசை நல்லாவே வரும். இது மேலே எண்ணெயோ நெய்யோ நீங்கள் ஊற்றிக்கலாம். பசங்களுக்காக இருந்தால் நெய் ஊற்றி கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த தோசையை நம்ம திருப்பி போட தேவையில்லை, அப்படியே வந்து ரோஸ்ட் மாதிரி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இன்னும் சாஃப்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா மொந்தமாக ஊற்றிட்டு அதை கொஞ்சம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்து கலர் மாறிடுச்சு, நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இது நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் கூட தோசைக்கல்ல பிடிக்காமல் அழகாக விட்டு வந்துருச்சு பாருங்கள். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு காம்பினேஷனாக சட்னி பார்த்தீங்க அப்படின்னா வெங்காய சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காய சட்னி தேங்காய் சட்னி ரெண்டும் சேர்ந்த காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.